தமிழ்நாட்டையே உலுக்கிய கோவை மாணவி கூட்டு பாலியல் வன்கொடுமை வழக்குல குற்றவாளிகள் கைதுக்கு அப்புறம் வெளிவர்ற பல தகவல் நம்மளை நடுநடுங்க வைக்குது. அதோட காவல்துறையை நம்பி இனி எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படிங்கிறத நல்லாவே உணர்த்துது. ஊடகங்களோட கவனத்தை திசை திருப்புறதுல திமுக அரசு கில்லாடின்னு சொல்லுவாங்க, அது சரிதான் போல. இந்த சம்பவத்திலையும் குற்றவாளிகள் சுட்டுப்பிடிப்புன்னு பிரேக்கிங் News போட்டு குற்றவாளிகளை உடனே பிடிச்சிட்டதா பிராண்டிங் பண்ணிக்கிட்டாங்க. ஆனா கோவை மாநகர காவல் ஆணையர் பேட்டி கொடுத்ததுக்கு அப்புறம் காவல்துறை இவ்வளவு மெத்தனமா இருப்பாங்களாங்கிறத கேள்விதான் எழுது. அதோட குற்றவாளிகள் கைதுக்கு அப்புறம் வெளிவர்ற ஒவ்வொரு தகவலும் மக்களை நடுநடுங்க வைக்குது. அந்த பேட்டியில பத்திரிகையாளர்களோட கேள்விக்கு பதிலளிச்ச ஆணையர்,
இந்த சம்பவம் நடந்தது பத்து நாற்பதுக்கு. அவங்க அந்த கம்ப்ளைனண்ட் வந்து நமக்கு வந்து பதினொன்று இருபதுக்கு கால் பண்ணுறாங்க. ஹண்ட்ரட் கால் ஹண்ட்ரட் கால் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்பாட்டுக்கு போனது பதினொன்று முப்பத்தி அஞ்சு. நம்ம கண்ட்ரோல் ரூம் லாக் படி கண்ட்ரோல் சென்னைக்கு கால் போகும். சென்னை கால் போயிட்டு நமக்கு வந்துட்டு நம்ம போன நேரம் பதினொன்று முப்பத்தஞ்சு. இமிடியேட்டாக நம்ம அந்த இடத்துல ஃபுல்லாக வந்து ஏஆர் போலீஸு, டிசிஸு, அதுக்கப்புறம் இன்ஸ்பெக்டர்ஸ், எஸ்ஐஸ் எல்லாமே கோம்பிங் பண்ணியிருக்கோம். பட் அவங்க ஒரு சின்னதாக ஒரு செவர் மாதிரி இருந்திருக்கு. அதை தாண்டி போய் அந்த சைடில் இருந்ததுனால அது நம்மளோட விசிபிலிட்டிக்கு வரலை. ஏன்னா அந்த ஏரியா ஃபுல்லாக இருட்டு. பக்கத்தில் இருக்கக்கூடிய சிஐடியு, அடுத்து இந்த சைடில் பிஎஸ்ஜியோட ஆர்ட்ஸ் காலேஜோட பேக்கு, அப்புறம் கவர்மெண்ட் பாலிடெக்னிக் பேக்கு, எல்லா இடத்துலையுமே நம்ம போய் தரவாக கோம்பிங் பண்ணியிருக்கோம். பட் இஷ்யூ என்னென்னா அது ஒரு ரொம்ப வந்து மறைவான ஒரு இருட்டான இடம். ஸோ அதுலேருந்து அவங்க இவங்க இந்த பொண்ணு மீன் இந்த விக்டிம் வந்து வெளியே வந்ததுக்கப்புறம் இமீடியட்டாக அந்த இடத்துல போலீஸ் இருந்ததுனால தான் இமீடியட்டாக ரெஸ்கியூ பண்ணி நம்ம வந்து கேஎம்சிஹெச்க்கு இனிஷியல் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு now she is under treatment.
சம்பவம் நடந்த இடத்துக்கு இரவு பதினொன்று முப்பத்தஞ்சு மணிக்கு போன காவல்துறை அதிகாலை நாலு மணிக்கு தான் மாணவியை பார்த்துருக்காங்க. அதுவும் காவல்துறை தேடி கண்டுபிடிக்கல, மாணவி அவராகவே எழுந்து சென்று அக்கம் பக்கத்துல உதவி கேட்டிருக்கிறார் என்றால் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் நூறு போலீசார் சேர்ந்து கிட்டத்தட்ட ஐந்து மணி நேரம் தேடியும் கண்டுபிடிக்க முடியவில்லை எனில் நமது போலீசாரின் தேடுதல் திறனை நாம யோசிச்சு பார்க்கணும்.
சார், லெவன் தேர்ட்டிக்கு தேட ஆரம்பிச்ச காவல்துறை நான்கு மணிக்கு தான் அந்த மாணவியை கண்டுபிடிச்சாங்க. ஒரு ஐந்து மணி நேரம் வந்து ஒரு குறிப்பிட்ட பகுதியில வந்து மாணவியை கண்டுபிடிக்க முடியாத.
அதான் நடுவில் வந்து ஒரு பெரிய செவர் இருக்குங்க. செவருக்கு தாண்டி தான் ஒரு சம்பவம் நடக்குது. அந்த செவருக்குள்ளேயும் போய் தேடி இருக்கோம். ஆனால் பட் அந்த இடத்துலையும் வந்து பிச்சு டார்க்னஸ், ஒரு அதிகம் கும் இருட்டா இருக்கு அந்த இடமும். ஸோ தேடி வர்றதுக்கு அது கொஞ்சம் டிலே ஆயிருக்கு. ஏன்னா வந்து நம்ம மூணு ப்ரிமிசஸ் தேடணும். ஒன்று வந்து சிஐடிக்கு பேக்கில் தேடணும், ஜிபிடிக்கு பேக்கில் தேடணும், தென் நம்மளோட பிஎஸ்ஜியோட பேக்கில் தேடணும். அது இல்லாத ரயில்வே ட்ராக் வரைக்கும் போகணும். அதான் வந்து நீங்கள் உங்கள் எல்லாருக்குமே நீங்கள் எல்லாமே லோக்கல் தான், அந்த ஏரியா எப்படி இருக்குன்னு தெரியும். ஸோ நைட்டில் வந்து வெளிச்சம் இல்லாத டயத்தில் நம்ம சர்ச் லைட்டை வச்சு மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு நூறு போலீஸ் வந்து அந்த இடத்துல கோமிங் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு கார்னரில் ஒரு ரொம்ப வந்து இருட்டான ஒரு பகுதியாக இருந்ததுனால நமக்கு கொஞ்சம் தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருந்தது.
பாதிக்கப்பட்ட மாணவி அந்த இருட்டுல அவ்வளவு பயத்தோட ஓடி வந்து வீட்டோட காம்பவுண்ட் சுவரை ஏறி குதிச்சு வந்ததாகவும், காலிங் பெல் வேலை செய்யாததால கதவை தட்டியும் தூக்கத்துல இருந்தவங்க யாரும் எழுந்து வராததால படிக்கட்டு வழியா முதல் மாடிக்கு வந்து உதவி கேட்டதுக்கு அப்புறம் அக்கம் பக்கத்தினர் ஒன்னா சேர்ந்து அந்த மாணவிக்கு உதவி செஞ்சதாக அப்பகுதி மக்கள் சொல்லியிருக்காங்க. அந்த மாணவிக்கு உதவி செஞ்சவங்க மாணவி சொல்ல முடியாத அளவுக்கு நடுக்கத்திலையும் பயத்திலையும் இருந்ததாகவும் தனது தாயிடம் பேச விரும்புவதாகவும் அவர் சொன்னதாக சொல்லியிருக்காங்க. அதோட அந்த மாணவிக்கு வேற ஒரு ட்ரெஸ் கொடுத்து இங்க பாதுகாப்பா இருப்பீங்கன்னு ஆறுதல் சொன்னதாகவும் சொல்லியிருக்காங்க. இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறம் வந்துதான் காவல்துறை மாணவிய மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போனதா சொல்லப்படுது. ஒரு இருபது வயசு பொண்ணு அந்த நேரத்துல யாராவது வந்து காப்பாத்திட மாட்டாங்களா, யாராவது உதவ மாட்டாங்களான்னு எவ்வளவு ஏங்கியிருப்பாங்க. இந்த சம்பவத்துக்கு காவல்துறையை தன்னோட கட்டுப்பாட்டுல வச்சுட்டு இருக்கிற முதலமைச்சரோ கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு மணி நேரம் கழிச்சு குற்றவாளிகளை கைது செஞ்சாச்சுன்னு ஒரு மாசத்துல குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய சொல்லி காவல்துறைக்கு உத்தரவிட்டு இருக்கேன்னு வழக்கமான நடவடிக்கையே ஏதோ பெரிய சாதனை பண்ணிட்ட மாதிரி கருத்து சொன்னதுதான் மிச்சம். இந்த சம்பவம் நடந்த அந்த பகுதியில ரெண்டாயிரத்தி பதினெட்டுலயே ஒரு கொலை நடந்திருக்கு. பல சட்டவிரோத செயல்கள் அங்க நடக்கிறதும் தெரிஞ்சும் அங்க சிசிடிவி கேமரா வைக்கப்படலை, போலீசார் பாதுகாப்பு பணியில ஈடுபடுத்தப்படலை. எல்லாத்துக்கும் மேல காவல்துறை உதவியோட அங்க சட்டவிரோத பார் ஒன்று செயல்பட்டு வர்றதாகவும் அந்த பகுதி மக்களே சொல்லியிருக்கிறாங்க. பெண்களுக்கு எதிரான குற்றங்களை இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம்னு வசனம் பேசின முதலமைச்சர், பொள்ளாச்சி பாலியல் வழக்குல பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு நீதி வழங்குவோம்னு சொன்ன முதலமைச்சர், திமுக ஆட்சியில நாள்தோறும் நடக்கிற பாலியல் குற்றங்களுக்கு என்ன நீதி கொடுக்க போறார் அப்படின்னு மக்கள் இப்போ கேள்வி எழுப்ப ஆரம்பிச்சிருக்காங்க.